வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம விஜய் பத்தி நம்ம பேச போறோம். ஸோ போன வருஷம் போல இந்த வருஷமும் மாவட்ட அளவில் யாரெல்லாம் அதிக மதிப்பெண் எடுத்தாங்களோ அத்தனை மாணவர்களும் கூப்பிட்டு பரிசளிப்பு விழா வந்து ரெண்டு நாட்களா நடத்தினாரு விஜய் அவர்கள். ஆனா பல பேர் பல விமர்சனங்கள் சொல்றாங்க. சமூக வலைதளமா இருந்தாலும் சரி, சில மீடியாக்களிலும் சரி, விஜய்க்கு என்ன தெரியும், அவர் ஏன் அரசியலுக்கு வரணும், எதுக்கு மாணவர்களை கூப்பிட்டு இவ்வளவு செலவு பண்ணணும், இது எல்லாமே அவர் ஓட்டுக்காக பண்றாரா, அவர் சிஎம் ஆகணுமா? உண்மையிலேயே அவர் சிஎம் ஆகணுன்றதுக்காக தான் இதெல்லாம் செய்யறாரு. பட் ஒரு நடிகர் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்க கூடாது, அவருக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்கறது நம்ம தப்பான விமர்சனம். யாரா இருந்தாலும் ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுத்தது அதுக்கப்புறம் நம்ம பேசணும். இது வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம யாருக்குமே மாற்றத்தை கொடுத்ததே கிடையாது. புதுசா யாருன்னா அரசியல் கட்சி ஆரம்பிச்சாக்கா அவங்கள குறை சொல்லுவோம். காரணம் என்னன்னாக்கா நம்ம பழகி போயிட்டோம். உதாரணமாக விஜயகாந்த் ஒருத்தர் இருந்தார், அப்பவே மாற்று அரசியல் கொண்டு வந்தார். ஆனா அவரை நம்ம ஒரு நாள் கூட அவரை மதிக்கவே இல்லை. அவரை ஒரு கோமாளியாக தான் நம்ம வச்சிருந்தோம். மீம்ஸ் கிரியேட் பண்றதுக்கு ஒரு கோமாளி வேணும், அதுக்கு விஜயகாந்த் அப்படிதான் நம்ம வச்சுட்டு இருந்தோம். மீடியாக்கள்லையும் சரி டிவிகளையும் சரி அவரை வந்து தப்பாவே சித்தரிச்சாங்க. கடைசி ஒரு பத்து ஆண்டுகளா அவர் நோய்வாய்ப்பட்டு இறந்தே போனார். இறந்து போனதுக்கு அப்புறம் நம்ம விஜயகாந்த் இருந்தாக்கா அந்த தமிழ்நாடு நல்லா இருந்திருக்கும், மக்கள் நல்லா பார்த்திருப்பாரு, அவர் சிஎம் இருந்தாக்கா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம பேசணும். ஆனா அவருக்கு ஒரு வாய்ப்பு கூட கொடுக்கல. எப்போ இதெல்லாம் பேசினாக்கா அவர் செத்ததுக்கு அப்புறம் நம்ம பேசணும். ஸோ செத்ததுக்கு அப்புறம் பேசி எந்த பலனும் கிடையாது. இப்போ விஜய் அவர்களை ஆரம்பிக்க சொல்லவே நம்ம அவரை குறை சொல்லிட்டு அவர் தட்டி கழிச்சுட்டே இருக்கோம். அப்புறம் எப்படி மாற்று அரசியல் வரும்? அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம் இல்லையா? ஒரு எலெக்ஷன் வரும், ஓட்டு போடுவோம், ஓட்டு போட்டு ரிசல்ட் வரும். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அந்த கட்சி நம்ம குறை சொல்லுவோம், என்ன ஆட்சி நடக்குது, ஒரு மாற்றம் வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம பேசுவோம். ஆனா மாற்றம் கொண்டு வர மாட்டோம். மாற்று அரசியல் யாருன்னா கொண்டு வந்தா நம்ம மதிக்கவே மாட்டோமே. சீமான் மாற்று அரசியல் கொண்டு வந்தார், விஜயகாந்த் கொண்டு வந்தாரு, சில கட்சிகள்லாம் வந்து நம்ம யாருமே மதிக்கவே இல்லை. இன்னைக்கு விஜய் வர சொல்லவே அவரை நம்ம மதிக்க மாட்டோம், அவரை குறை சொல்றோம். விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம், கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம கேள்வி கேட்கலாம். இன்னைக்கு நாங்க வாய்ப்பு கொடுத்துருக்கோம், நீங்களும் அந்த ஆட்சி தான் பண்றீங்க அப்படின்னு கேட்டாக்கா தப்பு கிடையாது. ஆனா வர சொல்ல குறை சொல்லாதீங்க. பொது வழியில ஒருத்தவங்க உதவி செய்யறானாக்கா இவங்க அரசியலுக்காக தான் பண்றாங்களா அப்படின்னு கேட்போம். ஸோ இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னாக்கா லாரன்ஸ் சொல்லலாம். லாரன்ஸ் மாற்றம்னு ஒரு அறக்கட்டளை ஆரம்பிச்சு தமிழ்நாடு ஃபுல்லா பண்ணிட்டு இருக்காரு உதவிகளை. அப்பவும் நம்ம சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? அவர் அரசியலுக்காக தான் பண்ண போறாரு. அவர்கிட்ட நம்ம கேட்கிறோம், நீங்க அரசியலுக்கு வர போறீங்களா? அவர் தெளிவா சொல்றாரு, எனக்கு அரசியல் வர விருப்பம் இல்லை, நான் உதவி பண்றேன், இது மட்டும் தான் என் வேலை அப்படின்னு சொல்றேன். அங்கேயே நம்ம அரசியலை திணிக்கிறோம். தமிழ்நாட்டில் ஒரு மாற்று அரசியல் வேணும், மாற்றங்கள் வேணும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். ஆனா மாற்று அரசியல் யாருன்னா வந்தா அவங்கள குறை சொல்லுவோம். ஸோ மக்கள் அனைவருக்கும் நான் சொல்ற ஒரு வார்த்தை, இங்க மாற்றம் எதிர்பார்க்க நீங்க மாற்றம் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ மாற்றத்தை நம்ம கிட்ட இருந்து கொண்டு வாங்க. அப்போதான் இங்க மாற்றம் உருவாகும், மாற்று அரசியல் உருவாகும். நன்றி.